ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களை நியமிப்பதில் ஒரு சிறிய குளறுபடி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு செய்தித்தாளில் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும். அதாவது இந்த இடைநிலை ஆசிரியர் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் நம்ம இடைநிலை ஆசிரியர்கள்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கான முதல் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், டெட்டு. அதற்கப்புறம் நியமன தேர்வுன்னு ஒரு தேர்வு வச்சுருந்தாங்க. அதற்கான ரிசல்ட்டே வந்து ஒரு வருட காலம் கழித்து தான் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மார்க்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த தகவல்லாம் நமக்கு தெரியும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் வந்து 1,00,000 பேர் டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நியமன தேர்வு வந்து ஒரு 25,000 பேர் எழுதியிருக்காங்க. மார்க் மதிப்பெண் அடிப்படை பார்த்திங்க அப்படின்னா மதிப்பெண் ரிலீஸ் பண்ணதில் 1112 பேர் 100 மதிப்பெண்லேருந்து 126 மதிப்பெண் வரைக்கும் பெற்றிருக்காங்க. 2798 பேர் வந்து 90லேருந்து 99 மதிப்பெண் வந்து பெற்றிருக்காங்க. 5735 பேர் வந்து 80லேருந்து 89 மதிப்பெண் வரைக்கும் பெற்றிருக்காங்க. 7675 பேர் வந்து 70லேருந்து 79 மதிப்பெண் பெற்றிருக்கிறதா அந்த செய்தித்தாளில் வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் காலி பணியிடம் அவங்க எவ்வளோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2768 பேர். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1768, அதுக்கப்புறம் 1000 வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் கொடுப்போம் அப்படின்னாங்க. அதற்கான ஜீவோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ டோட்டலாக 2768 பேர் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்முடைய இடைநிலை ஆசிரியர்கள் எல்லாம் வந்து போராட்டம், அதாவது நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. காலி பணியிடத்தை அதிகரித்து தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு முடிவு விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். நல்ல முடிவாக இருக்கணும்னு நம்மளும் கடவுளை வேண்டிக்குவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன குளறுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005 2006 டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வயது, மந்த்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி, ஒரே வயது, ஒரே தேதி, ஒரே மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 2005 2006 பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஏஜ் வந்து 20, 21 தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாதாரணமாக நம்ம வந்து 5+ தான் 1ஆம் வகுப்பு சேருவோம். ஸோ 12ஆம் வகுப்பு வந்து 17+, 17 வயதில் தான் நம்ம முடிப்போம். அடுத்தது வந்து டீச்சர் ட்ரைனிங் வந்து 2 ஆண்டு காலம். ஸோ அப்போ 19 வயதில் நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா நம்ம இப்போ வந்து இந்த 21 வயது 22 வயது தான் இந்த 2005 2006 இருக்கும். ஸோ இந்த குறிப்பிட்ட கடைசியாக நடந்த டெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2022 தான் நடந்திருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து இவங்களால் தேர்வு எழுத முடியாது. ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க முடியாது. அப்படி இருந்தும் எப்படி இவங்க வந்து தேர்வு எழுதியிருக்காங்க? தேர்வு எழுதுனது மட்டும் இல்லாமல் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்றிருக்காங்க. 6 பேர் வந்து இதில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ இதை என்ன பண்ணுவாங்க, டிஆர்பி வந்து என்ன பண்ண போகுது, இவங்களை வந்து சிவி லிஸ்ட்லேருந்து நீக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 6 பேரை நீக்கினாலும் நீக்கிடுவாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய இது. ஏன்னா வயது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வயது வரம்பு நமக்கு தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த 6 பேருக்கு என்ன முடிவு பண்ணுவாங்கன்றது தெரியும்.